பாடுகள் வரும் பொழுது நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா பொறுமையா சகிக்கணுமா. பொறுமையோடுனா ஆண்டவற்றை முறுமுறுக்காம. நிறைய நேரம் அப்படிதான் பண்ணிடுவோம். என்ன பண்ணுவோம்னா அந்த பிரச்சனையோட நடந்து போவோம், ஆனா ஆண்டவர்கிட்ட 1000 கேள்வி கேட்போம், முறுமுறுப்போம், புலம்பிக்கிட்டே இருப்போம். எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சு, எனக்கு இந்த வியாதி வந்துருச்சு, எனக்கு தோல்வி வந்துருச்சு, ஏன் தான் எனக்கு இவ்வளவு போராட்டம்? இது பேரு சகிப்பது இல்லை. வேறு வழி இல்லாம நம்ம இருக்கிறோம். அதுல நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? சகிக்கிறது வேற, வேற வழி இல்லாம வாழ்றது வேற. வேற வழி இல்லாம வாழ்வதை தேவன் நம்மகிட்ட விரும்பல. வேற வழி இல்லாம வாழ்றோம்னா ஒரு பக்கம் கர்த்தர்ட்ட 1000 கேள்வி கேட்டு முறுமுறுத்து புலம்பிக்கிட்டே இருப்போம், ஆனா அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருப்போம். இது வேற வழி இல்லாமல் சகிப்பது. ஆனா பொறுமையோடு சகிக்கிறது அப்படின்னா ஆண்டவரை எந்த கேள்வியும் கேட்காம, ஆண்டவர்கிட்ட முறுமுறுக்காம, அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணாம, ஏன் இதை அனுமதித்தி, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனை, எதையும் சொல்லாம, ஆண்டவரே இந்த பாடுகளை சகிக்க எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே, இந்த போராட்டங்களை சகிக்க எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே. இதுதான் பொறுமையோடு நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு நம்மை ஒப்புவிக்கிற சுவாபம். அல்லேலூயா. அதுதாங்க ஆண்டவருக்கும் பிரியமா. பிரீதியா இருக்குன்னா பிரியமா இருக்கும். ஆண்டவருக்கு எது பிரியம்னா நாம நன்மை செய்து, அதாவது நம்ம ஒரு தப்பும் பண்ணல, நன்மை தான் செஞ்சிருக்கிறோம், நல்லதான் செஞ்சிருக்கிறோம். அந்த நல்லது செய்கிற நம்முடைய உத்தமமான வாழ்க்கையில் பாடுகள் வரும் பொழுது அந்த பாடுகளை பொறுமையாய் சகிப்பது தான் கர்த்தருக்கு பிரியம். அல்லேலூயா. நாம் ஒரு தப்பு பண்ணி ஒரு பிரச்சனை வருது, அதை நீ பொறுமையா சகிப்பதில் ஒரு பிரயோஜனம் இல்லையா? அது வேற வழி இல்லை, அது தண்டனை, அனுபவிச்சாகணும். ஆனா சில நேரம் எப்ப ஆண்டவர் முறுமுறுப்பு தெரியுமா? நம்ம ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டோம், நல்லா ஜெபம் பண்ணியிருப்போம், கர்த்தர் உண்மையா இருந்திருப்போம், கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருப்போம், தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்திருப்போம். அந்த சூழ்நிலையில் நமக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது நம்மால் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்? 1000 தப்பு பண்றான், அவன்லாம் நல்லா இருக்கிறான், நான் தேவ சித்தத்தை காத்திருந்தேன், ஜெபம் பண்ணேன், வசனத்தை விட்டு கொடுத்தேன், கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்தேன், ஒழுங்கா இருந்தேன், எனக்கு ஏன் இந்த பாடுகள்? இதைத்தான் நம்மால் சகிக்கவே முடியல. கர்த்தர் சொல்றாரு, நீ நன்மை செய்வதனால் வருகிற பாடுகளை பொறுமையோடு சகிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம். அல்லேலூயா. அப்ப நான் உண்மையா இருந்த பிரச்சனை வருமா? நல்லா கவனிங்க, நம்ம உண்மையா இருந்தாதான் பிரச்சனை வரும். அல்லேலூயா. நன்மை செய்கிறவர்களைத்தான் இந்த உலகம் பகைக்கும். அல்லேலூயா. உண்மை உள்ளவர்களைத்தான் இந்த உலகம் காயப்படுத்தும். பரிசுத்தமாய் வாழ்கிற ஜனங்களைத்தான் இந்த உலகம் வேதனைப்படுத்தும். நல்லா புரிந்து கொள்ளுங்க, அதுதான் இந்த உலகத்தின் நிலைமை. பாஸ்டர் எல்லாத்தையும் நல்லா இருக்கிறேன், ஆனா என்னத்தான் எல்லாரும் வெறுக்கிறாங்க? நீ நல்லா இருக்கிறனால தான் எல்லாரும் வெறுக்கிறான் உன்னை.
நான் உண்மையா இருக்கிற வேலையில, ஆனா எனக்கு தான் எல்லாரும் குடைச்சல் கொடுக்குறாங்க. நீ உண்மையா இருந்தீன்னா உலகம் உனக்கு குடைச்சல் கொடுக்கும். அப்புறம் என்ன பண்ண? உண்மையா இரு, குடைச்சலை பொறுமையா சகிச்சுக்க. நான் பரிசுத்தமா இருக்கிறேன், ஆனா எல்லாரும் காயப்படுத்துறாங்க. நீ பரிசுத்தல தொடர்ந்து வளரு, காயத்தை பொறுமையா ஏற்றுக்கொள். நான் நல்லது செய்யறேன், ஆனா உலகம் தீமை தான் செய்யுது. நீ செய்கிற நன்மைகளை செய்துகிட்டே இரு, உலகம் உனக்கு பதிலாய் கொடுக்க தீமைகளை பொறுமையாய் சகித்துக்க. இதுல என்ன பாஸ்டர் நியாயம் இருக்குது? இதுதான் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற பாதை. அல்லேலூயா. உலகத்தை எடுத்துக்கங்க. ஏப்பா அவன் தான் உனக்கு தீமை பண்ணிட்டே இருக்கிறான், நீ போய் என்னத்துக்கு நன்மை பண்ற? அவனுக்கு நல்லது செஞ்சு என்னதை கண்டுட்ட? இது உலகம் இல்ல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ செய்யற நன்மை செஞ்சுக்கிட்டே இரு, ஆனா பாடுகள் வரத்தான் செய்யும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நான் உண்மையா இருக்கிறேன், எனக்கு ஏன் பிரச்சனை? நாம் உண்மையா இருக்கிற நமக்கு பாடுகள் கட்டாயம் உண்டுங்க, கட்டாயம் உண்டு. அந்த பாடுகளை தேவனே நமக்கு அதை அனுமதிக்கிறாரா? அல்லேலூயா. எப்ப நுகத்தை வைக்கிறாரா? இளம் பிராயத்திலே வச்சிடுறாராம். ஆண்டு அனுபவிச்சு கடைசியில காடு வா வான்னு வீடு போ போனது அப்ப வர்றது இல்ல பிரச்சனை. ஆண்டு எங்க வைக்கிறாராம் பாடுகளை? இளம் பிராயம். அப்படின்னா ஏன் இளம் பிராயம் சொல்லப்படுது? சின்ன வயசு நன்மை தீமை அறியாத காலம் அது. இளம் பிராயம் தான் நம் கர்த்தரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிற பருவம் அது. சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிற அந்த பருவத்திலேயே நம்ம மேல எதை வைக்கிறாரா? நுகத்தை வைக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை கொஞ்சம் சரியா புரிந்து கொள்ளணும். நம்ம ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த உலகம் நமக்கு எதிராளியாய் மாறுகிறது. நமக்கு ஒரு எதிராளி சாத்தான் இந்த உலகத்தை நமக்கு விரோதமாய் திருப்புகிறான். அன்னையிலிருந்தே நமக்கு ஒரு நுகம் என்ன செய்யப்பட்டிருக்குது? வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாடுகளை நம்ம எப்படி ஏற்றுக்கணுமா? கர்த்தரே என் மேல வைத்தார் என்று அவன் தனித்திருந்து மௌனமாயிருக்கிறவன். அப்படின்னா புறுமுறுக்காத, ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்காத, ஏன் இதை அனுமதிச்சு, இதை தடுத்திருக்கலாமே, இதை நிப்பாட்டி இருக்கலாமே, இப்படி பண்ணிருக்கலாமே, அப்படி பண்ணிருக்கலாமே கேட்காதன்றார் கர்த்தர். மௌனமாயிரு. ஏன் அப்படின்னா நம்ம கொஞ்சம் இந்த பட்டாணி சைஸ் மூளைக்கே இவ்வளோ யோசிக்கிறோமே, அனந்த ஞானமுள்ள தேவன் காரணம் இல்லாமல் ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிப்பது இல்லை. அல்லேலூயா. இந்த குட்டியோடு மூளையை வச்சுக்கிட்டு ஆண்டவரே இதை நீங்க இப்படி பண்ணிருக்கலாமே, இதை நீங்க இப்படி பண்ணிருக்கலாமே நம்ம யோசிக்கிறோமே. சர்வ உலகத்தையும் படைத்த தெய்வத்துக்கு அந்த ஞானம் இல்லாமையா போயிடும்? அப்போ ஆண்டவர் அறியாமல நம்ம வாழ்க்கை காரியத்தை அனுமதிக்கிறார்? இல்ல இல்ல. நம்ம வாழ்க்கையில கர்த்தர் சில மனிதர்கள் நம்மை காயப்படுத்த, நம்பின சில மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்பி நிற்க, உறவுகள் நம்மை பகைக்க, நம்ம எல்லாராலும் கைவிடப்பட்டு தனித்து நிலைமையில் நிற்க, இது எல்லாம் தேவன் அனுமதிப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அல்லேலூயா. சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில வர சில பிரச்சனைகளுக்கான காரணங்களை கர்த்தர் சொல்லுவார். ஆனா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு விளக்கம் தரணும்னு அவசியம் இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. சில பிரச்சனை வாழ்க்கையில வந்திருக்கும், அது ஏன்னே நமக்கு தெரியாது. ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் ஏன்னு சொல்லவும் மாட்டார். எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் அவருக்கு இல்லை. நாம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? ஒரு நோட்டு புக் கையில வச்சுக்குவோம். ஏன் இது எனக்கு அனுமதித்தீர், எப்படி இது வந்துச்சு, ஏன் இது வந்துச்சு, எல்லாத்துக்கும் யார்கிட்ட விளக்கம் கேட்டுக்கிறோம்? கர்த்தர்ட்ட. சொல்ல வேண்டியது மட்டும்தான் சொல்லுவார். எல்லாத்தையும் சொன்னார்னா இந்த மூளை தாங்காது. என்ன செய்யாது? கர்த்தர் தான் செய்யற எல்லாத்தையும் நமக்கு விளக்கமா சொல்லிட்டாருன்னா இந்த மூளை நரம்பெல்லாம் பஸ்ட் ஆயிரும், நம்மால தாங்கிக் கொள்ளவே முடியாது. எதை நமக்கு சொல்லணுமோ அதை மட்டும் தாங்க சொல்லுவாரு. எல்லாத்துக்கும் கர்த்தர் விளக்கம் கொடுக்கணும்னு நீங்க உட்காந்தீங்கன்னா நம்மால கர்த்தருக்காக வாழ முடியாது. விசுவாசம் என்ன தெரியுங்களா? என் வாழ்க்கையில எதை அனுமதித்தாலும் என் இயேசு நன்மைக்காகவே அனுமதிக்கிறார். அல்லேலூயா.